நினச்சியா இந்த கஷ்டமா இருக்கு தெரியுமா நீங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும் எதற்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க இதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிக்க கூடாதா ஒரு கிரைண்டர் வாங்கி சொன்னா எப்படி ஆட்டலாம் வாங்கிட்டு வரீங்களா

எங்களுக்கு காலகாலம் அந்த கொட்டாங்குச்சியில் தான் ஊத்துணுமா எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர் ஒரு பித்தளை டம்ளர் அட்லீஸ்ட் பிளாஸ்டிக் டம்ளர் லியாவது நீங்க கொடுக்க கூடாதா கொடுக்கலாம்டா அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு நீ சலச்ச சரப்புக்கு கொட்டாங்குச்சியே போடு குடி ஓ சரியில வேற குறையா குடி கூடி டேய் காப்பி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை நாக்கிரமா கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம் ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளியில நின்னு சாமி கும்பிட வேண்டியது இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டா குச்சியில் நாய் கூத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற ஒண்ணும் பண்ண முடியாது சாகர வரைக்கும் இதே கதிதான் உனக்கு வேண்டாம் அந்த கதி இருக்குடா எனக்கு ஏண்டா பாரத தேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கை எடுத்து போட்டா போதும்டா தரிசா கிடைக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான்டா சொந்தக்கார அப்புறம் என் லெவலே வேறடா என்ன லெவலு

வருஷம் பூரா அவங்கிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற ஏங்க என்ன அர்ஜென்டா முடி விட்டுங்க போய் லைன்ல உட்காரு அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க உனக்கு முடி விட்டு நேரம் லைன்ல உட்காரியா ஒண்ணு செய்யுங்க நான் போய் டீ சாப்பிட்டு வந்துறேன் அதுக்குள்ள வெட்டி வைங்க எத இதா என்னடா அது தலையை கட்டி தலையா கொடுத்துட்டு போறான் இல்ல நான் என்ன நினைச்சிட்டான் வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய குடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போட்டு இருக்க ஏய் இத கொண்டு போய் அவன் தலைய கவுத்துட்டு வா அப்பதான் சொல்லுங்க போடா அடுத்த வாய் போயா சொட்டு தலையா போடா வந்து உட்காரு

எங்கடா கத்தியை வச்சிட்டு கலங்கக்கற எங்களுக்கு கிளைமேக்ஸ் எங்க தாங்க டேய் அஞ்சு மரக்கா பத்து மரக்கா அழிச்சி கேட்டினா பரவால்ல ஐயா ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியே வேறலுக்கு தேர்ந்து வீக்க வேண்டியது ஐயோ சாமி நீங்க அப்படி சொல்ல கூடாதுங்க உங்கள நம்பி ரெண்டு மாடு வேல பேசிட்ட அவ வெச்சு நான் எப்படியாவது போறதுக்குள்ள நீங்க இல்லன்னு மட்டும் சொல்லிடுங்க சாமி சாமி நான் கால ஊர மாட்ட சாமி கால ஊர தான் போவேன் கால ஊர மாட்ட சாமி யாரோ சாமி நான் ஐயோ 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 என்னடா நம்ம ஊர்ல ஹரியானா லேட்டருக்கு 15 கிழிச்சு வந்துருக்கு

ஆளு காள் மாத்தி மாத்தி நம்பர் பாக்காதீங்க சோப்பு காயத்துக்கூட சரங்கடா எது என்ன சிறைங்கடா சுரைங்கடாங்கற்கு அது பாதி என்ன சொன்ன ஐயாயிரம் ரூபாய் கேட்டதுக்கு பிச்சை காசு அது இதுன்னு என்னன்னு சொன்னீங்க யூவோண்ட் பண்ணி ஒன் லக் டூ லக் அதுக்கு மேல வேணா அஞ்சு மட்டு தூக்கி போட்டு போய்க்கிட்டு போறியா என்ன நான் பேசிட்டு இருக்கீன்னு நீ பாட்டு உட்கார்ந்து எழுதுறே ஏ பொம்மேல என்னடா இது

என்னங்க என்ன விஷயம் சொல்லுங்க அடியே லாட்டரி சீட்ல 15 லட்சம் உடைஞ்சிருச்சுடி ஐயோ கடவுள் கண்ணு தரந்துடாங்க கடவுள் கண்ணு தரக்கலடி அரியானா லாட்டரி சீட் கண்ணு தரந்துருச்சுடி என்ன இந்த பல்லி கிழிச்சத என்ன பண்ண போறீங்க சை கேக்குறான் பாரு கேரப்பாய் மாதிரி ஒரு கேள்வி 15 லட்சத்துக்கு செலவு இல்ல இந்த ஊர் என்ன வேணும் கேளு அப்புறம் எடுக்கலாம்னே சரி இந்த தெருவாவே என்ன வேணும் வாங்கலாம்னே இப்ப நான் எதையாவது வாங்கி ஆகணும்டா அட இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க என்ன பண்றதா குடிச்சது <laughs> மா <laughs>

ப்பா ராமசாமி யாருங்க நீங்க பேரா கரெக்டா சொல்லிடுங்க எனக்கு எல்லாரும் தெரியும் ஒரு பேடி இருந்தா கூட பத்தவையப்பா உம்

நீ வரதுல மத்தவங்களுக்கு என்ன பா தோன்றவே நான் ஜெத்து 15 ವರ್ಷ ஆச்சுಲ್ಲ இது நீ செத்து 15 ವರ್ಷ ஆகுதாடா இந்த காது தான இதை இதெல்லாம் சுடுガード லுக்காக நீ சொன்னா நான் பாயındிரவேன்னு நினைக்கறியா பேய்க்கு மனுஷனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது நான் எத்தனை பேருக்கு சேமி பண்ணி வச்சிருக்கேன் புடா நல்லா காது மூஞ்சியா என்ன பாரு மூஞ்சி மண்டை ஓட வெச்சிருக்க கத்தியை வெச்சா மலமான வரவேண்டமா உங்க சர்வீஸுக்கு நேரம் முடிச்சிருப்பீங்க இது ஏழி மாதிரியே சீக்கிரம் வழிபட்டு வாங்க என்ன இது வாழ்க்கையில உனக்காண்ட எவனுக்குமே நான் சேவிங் பண்ணி விட்டது இல்ல ஆமா இல்லையா காசு கொடுத்துப் போயா கூழிக்குள்ள வா தரேன் கூழிக்குள்ள நான் எதுக்கு வரணும் அங்கதான் வெச்சிருக்க உடயா என்னடா அங்க